Thakudu Thakudu ஏய் தகடு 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 ஏய் தகடு தகடு.
வந்துட்டீங்களா? வாங்க.
ஏன் அழுவுற? சொல்லிட்டு அழுவு. ஏன் அழுவுற சொல்லு, என்ன விஷயம்?
எனக்கும் உங்க தங்கச்சிக்கும்
உனக்கும் என் தங்கச்சிக்கு என்ன? ஏறு அழுவாம சொல்லு. ஏ சொல்லிட்டு அழுவு.
எனக்கும் உங்க தங்கச்சிக்கும்
ஏ எவ்வளவு நாளே அதே சொல்லுவ. உனக்கும் என் தங்கச்சிக்கும் என்ன?
எனக்கும்
இரு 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 இரு, தண்ணி மூணு தரம் குடிச்சுவிட்டு இந்தா குடிச்சிட்டு முதல்ல சொல்லு. குடி குடி குடிச்சு சொல்லு. அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? செய்தியை சொன்னாதானே தெரியும். ஏ தண்ணி குடிச்சில்ல, செய்தியை சொல்லு. ஏ உனக்கும் என் தங்கச்சிக்கும் என்ன?
எனக்கும் உங்க தங்கச்சிக்கும்.
ஏ நிப்பாட்டு. நான் உன்கிட்ட கேட்கல, நான் போய் என் தங்கச்சிட்டே கேட்கிறேன். அழுவுற எவ்வளோ செய்தி சொல்றியா? ஆ ஆண்டி தங்கச்சி தங்கச்சி என்னமா அழுதுகிட்டு இருக்க?
என்னண்ணா?
என்னம்மா?
எனக்கு அன்னைக்கும்
சரி, உனக்கு அன்னைக்கு என்ன?
அன்னைக்கும்
அதாம்மா என்ன?
எனக்கு அன்னைக்கும்
ஐயா அவளும் சொல்ல மாட்டேங்கிறா, நீனும் சொல்ல மாட்டேங்கிற. என்ன உனக்கும் அன்னைக்கு என்ன? சரி அப்புறம் அழுவலாம், செய்திய சொல்லு. உனக்கும் அன்னைக்கும் என்ன?
எனக்கும் அன்னைக்கும்
ஐயோ அவளை கேட்டா உங்க தங்கச்சிக்கும் எனக்கும், உங்க தங்கச்சிக்கும் எனக்குங்கிறா. உன்னைய கேட்டா அன்னைக்கும் எனக்கும் அன்னைக்கும் எனக்குங்கிற. அட என்னதான் சொல்லிட்டு அழுவு.
அன்னைக்கும் எனக்கும்.
ஐ சொல்லு. இது சரி வராது, நான் மாப்பிள்ளைய போய் பாத்துட்டு சொல்லவே மாட்டேங்கிறியா.
என் பொண்டாட்டியை கேட்டா அவளும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான், என் தங்கச்சியை கேட்டா அதுவும் உண்மையை சொல்ல மாட்டேங்குது. மாப்பிள்ளை ஏன் மேல வந்தாரு? கீழே தேடி பார்த்துட்டு இப்ப மேல வர்றான். மாப்பிள்ளை
வாங்க மச்சான்,
இல்ல மேல வந்து குந்திருக்கிய
உட்கார மச்சான், உட்காரு. உங்க தங்கச்சி
உட்கார். அழுகுற கட்டியா விஷயத்துக்கு வா.
இததான் மச்சான் கேட்டேன் காலைல இருந்து. உங்க தங்கச்சி
அடா என் தங்கச்சி இங்க கேட்டா என் தங்கச்சியை கேட்டா அன்னைக்கும் எனக்குங்குது, என் பொண்டாட்டியை கேட்டா உங்க தங்கச்சிக்கும் எனக்குங்குது. என்னதான் விஷயம்?
என்னன்னு எனக்கும் தெரியல மச்சான்.
ஆஹ் என்கிட்ட சொல்லலையா?
உங்கள்கிட்டயாவது சொன்னாங்களா மச்சான்?
அதான் நான் உன்கிட்ட கேட்கிறேன் என்ன விஷயம்னு.
எனக்கு தெரியல மச்சான். சொல்ல மாட்டாள மச்சான், அழுதுகிட்டே இருக்கா மச்சான்.
ஆனா சொல்லலைங்கிறதுனால தானே என் தங்கச்சியை போய் பார்த்தேன். அது என்னன்னா அது அழுதுகிட்டு அன்னைக்கு எனக்கும் அன்னைக்கு எனக்குங்குது. அதனாலதான் உங்களை பார்ப்போம்னா நீங்க ஐயா அதுவோட நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க இப்ப ஓவரா.
இதுதான் மச்சான் காலையில நடந்துகிட்டு இருக்கப்ப அழுவாம என்ன மச்சான் பண்றது? எந்த செய்தி தெரியல மச்சான். தெரியலன்னா காலையிலே நீ நான் கதற விட்டா மச்சான்.
உங்க தங்கச்சி பார்க்க போறீங்களே, என்ன சொன்னாங்க?
ஏன் நீங்க அழுகுற? அது வந்து என் தங்கச்சி அழுகுது. என் தங்கச்சி ஒரு செய்தி சொல்ல மாட்டேங்குது. சரி மாப்பிள்ளைய போய் பார்க்கணும், அந்த ஆளு அழுதுட்டு இருக்கான், அவனும் ஒரு செய்தி சொல்ல மாட்டேங்கிறான். மூணு பேரும் அவரு ஒரு செய்தி சொல்லுது. உண்மையை நான் பொம்பளை பொம்பளையோட இருக்கட்டும், இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? ஆள விடுங்கடி.